நாராயணமூர்த்தி ஒரு பண்டாரமாக கலியன் முன் தோன்றி, கோடான கோடி வரம் பெற்று வருகிறாயே, எனக்கும் கொஞ்சம் கொடு என்று கேட்கிறார். அவன் மறுத்துரைக்கிறார். அப்படியானால் வா, சண்டையிட்டு பார்ப்போம் என்றார். கலியன் நினைக்கிறான், இவனோ பண்டாரம், இவனிடம் ஆயுதங்களும் இல்லை, இவனிடம் சண்டை செய்தால் இந்த பெண் கூட நம்மை தவறாக நினைப்பாள் என்று நினைத்து பண்டாரத்தை போ என்றுரைக்கிறார். பண்டாரம் சொன்னார், அப்படியென்றால் எனக்கு சத்தியம் செய்து கொடு என்று கேட்டார். அவனும் அதற்கு உடன்பட்டு, பூவுலகில் உன்னை போல் பண்டார பரதேசிகளை கை நீட்டி அடித்தாலோ வம்பு செய்து துன்பப்படுத்தினாலோ நான் தோற்று, பெற்ற வரம் தோற்று, எனது மக்கள் கிளை தோற்று, அரசு தோற்று, சேனைப்படை ஆனைப்படை அனைத்தும் தோற்று, இந்த பெண் தோற்று நான் பொல்லா நரகம் போவேன் என்று எம்பெருமானிடம் சத்தியம் செய்தான். நாராயணன் அவன் கையில் இருந்த சக்கராயுதத்தை பணமாக்கி கொடுத்தார். எல்லாம் பெற்ற கலியன் பூமியிலே கால் வைத்தான். அவன் என்று பூமியிலே கால் வைத்தானோ அன்று முதல் உலகமெங்கும் கலி பரவுகிறது. கலி என்றால் என்னவென்று கண்டிப்பாக நாம் அறிந்திருக்க வேண்டும். கலி என்றால் ஏதோ ஒரு உருவமும் அல்ல, மனிதனும் அல்ல, மிருகமோ பறவைகளோ அல்ல, எலியும் அல்ல, அடித்துக் கொல்ல கண்ணுக்கு தெரியாதது, யாரையும் வீழ்த்தக்கூடிய வலிய மாய்மால எண்ணம், மூவராலும் முன்னின்று அளிக்க முடியாதது, எவரையும் எளிதில் பிடித்துவிடக்கூடியது. ஆசை, காமம், களவு, பொய் போன்றவற்றைக் கொண்ட நயவஞ்சக செயலை செய்ய தூண்டும் மாய்மாலமாகும். கலியன் பூலோகம் வந்ததும் பூலோக ராஜ்யத்தில் உள்ள அனைவரிடத்திலும் தீய எண்ணங்கள் தானாகவே புகுந்துவிட்டது. நல்ல பட்சி பறவைகளெல்லாம் பதுங்கி மறைந்தது. முனிவர்களெல்லாம் காடு சென்று குகைகளில் மறைந்து வாழ்ந்தார்கள். கலியின் கொடுமை தாண்டவமாட ஆரம்பித்தது.